மாளவிகா மோகன் தமிழில் பேட்ட திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து நம்ம விஜய் சார் கூட மாஸ்டர் திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து ரெண்டு படங்களும் இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக பேர் எடுத்து கொடுக்கலங்க. ஸோ தமிழில் இன்னும் 2-3 படங்கள் இவங்க கையில் இருக்குது. பட் அதுவுமே வந்துட்டு இவங்களுக்கு பெருசாக நம்பிக்கைலாம் எதுவுமே இல்லையா. தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற சைட்லேயுமே வந்துட்டு இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக வாய்ப்புகளோ வரவேற்போ ஒன்றும் கிடைக்கவே இல்லை. இதனால் ஹிந்தி பக்கம் போயிருக்காங்க. ஹிந்தியில் உச்ச நடிகர்களே வந்துட்டு நடிக்க தயங்குற ஒரு கதாபாத்திரத்தை ரொம்ப போல்டாக வந்துட்டு இவங்க நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த கதாபாத்திரம் அந்த வெப்சீரிஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கதாபாத்திரமா. அதனால் இவங்களுக்கு ஹிந்தியில் கண்டிப்பாக ஒரு நல்ல பேர் கிடைக்கும், பட வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு தான் வந்துட்டு அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தில் வந்துட்டு ஒரு படுக்கை அறை காட்சி உச்சபட்ச ஆபாசமாக இருக்குமாம். அதில் ரொம்பவே போல்டாக நடிச்சிருக்காங்களா மாளவிகா மோகன். ஸோ இதனால் கண்டிப்பாக வந்துட்டு ஹிந்தியில் இவங்களுக்கு மிகப்பெரிய பெயர் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவங்க எடுத்திருக்க முடிவு எந்த அளவுக்கு சரி அப்படின்றது தெரியல. ஏன்னா ஹிந்திக்கு போன முதல் படமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏ சர்டிஃபிகேட் வாங்குற ஒரு வெப்சீரிஸ் தான். வெப்சீரிஸில் சர்டிஃபிகேட் கிடையாது, பட் ஆனால் கண்டிப்பாக திரைப்படமாக பார்த்தா அது ஏவை விட மேலேயாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வெப்சீரிஸில் ரொம்ப போல்டாக நடிச்சிருக்காங்களாம். இந்த வெப்சீரிஸ்க்காக இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏன் நம்மளுமே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மாளவிகா மோகனுடைய இந்த முடிவு அவங்களுக்கு ஹிந்தியில் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்குமா அப்படின்ற உங்க கருத்தை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனல்.